அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to our channel Hana's Corner. 50 பேருக்கு சாம்பார் எப்படி வைக்கிறதுன்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு நான் 1.25 கிலோ துவரம் பருப்பு எடுத்திருக்கேன்.
என்கிற காரணத்தினாலேயே இருப்பது நீதிபதிகள் தீர்ப்பு.
அதில் 2 நெல்லிக்காய் சைஸ் அளவு பெருங்காயத்தை போட்டாச்சு. இதில் அரை கிலோ வெங்காயம், அரை கிலோ தக்காளி எல்லாம் பருப்போடையே சேர்த்து ஒரு 10-20 பல் பூண்டும் போட்டு நம்ம என்ன காய் தேவையோ அதை இந்த பருப்போடு சேர்த்து நம்ம வேக வச்சுக்கிறலாம். இப்போ நான் இதோட புடலங்காய் சேர்த்துக்கிறேன்.
குஜராத்திற்கு மடைமாற்றுவதாக தமிழ்நாடு முதலமைச்சர்
அரை கிலோ புடலங்காய் சேர்த்துக்கிறேன்.
குற்றம் சாட்டியிருந்த நிலையில் அதே குற்றச்சாட்டை முன்வைத்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இப்போ நம்ம இது கூட ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி நல்லா கலக்கி விட்டுக்கிறேன். 50 கிராம் குழம்பு மிளகாய் தூள் இந்த பருப்போடையும் நம்ம சேர்த்து இதில் நம்ம தேவையான அளவு தண்ணி விட்டுக்கிறலாம். பருப்பு பொங்காமல் இருக்கிறதுக்கு ஒரு 25 ml oil சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நம்ம ஒரு 10 நிமிஷம் ப்ரெஷர் குக் பண்ணி எடுக்கலாம். நல்லா பருப்பு வெந்து வரட்டும். ஒரு 10 நிமிஷம் நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு ஆஃப் பண்ணிடலாம்.
இங்க பாரு ஷின்சான், ஐஸ்கிரீம் சாப்பிடுறதும் ராட்டினத்துல சுத்துறதும் தான் சந்தோஷமா? எந்திரிச்சு வா ஷின்சான், முடிஞ்சா உங்க அப்பாவை புடி.
ஒரு 350 ml oil சேர்த்துக்கலாம். இதில் 2 டீஸ்பூன் கடுகு உளுந்து, 2 டீஸ்பூன் ஜீரகம், 2 டீஸ்பூன் வெந்தயம் வச்சுருக்கேன். எல்லாத்தையும் தாளிப்புக்கு சேர்த்துக்கிறேன். அது நல்லா பொரியட்டும்.
சரி, நாம வேற விளையாடுவோம்.
கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு 3/4 கிலோ வெங்காயத்தை நம்ம பெரிய வெங்காயம் நல்லா நறுக்கி சேர்த்து நல்லா வதக்கிக்கிடலாம். இந்த வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அந்த வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நான் ஒரு தக்காளி பழ அளவு புளி ஊற போட்டிருக்கேன். அதை நம்ம நல்லா புளிச்சாறு எடுத்து வச்சுக்கிறலாம். இப்போ 3/4 கிலோ தக்காளியும் சேர்த்துடலாம் இதோட.
2 டீஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி பழம் நல்லா வதங்கட்டும். ஒரு 6 பச்சை மிளகா நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா இந்த அளவு மசிஞ்சு வந்ததும் இப்போ நம்ம குழம்பு மிளகாய் தூள்லாம் போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே பருப்பு வேக போடும்போது 50 கிராம் குழம்பு மிளகாய் தூள் போட்டிருக்கோம். இப்போ ஒரு 100 கிராம் இந்த எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். 100 கிராம் நம்ம குழம்பு மிளகாய் தூள் இதில் சேர்த்துருக்கோம். 50 கிராம் சக்தி மிளகாய் தூள், சாரி சக்தி சாம்பார் பொடி. இதில் நான் தனி மிளகாய்த்தூள் போடலை, குழம்பு மிளகாய்த்தூள்லேயே மிளகாய் இருக்கிறதுனால. நீங்கள் அப்படி கொஞ்சம் காரமாக வேணும்னா 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் இதில் சேர்க்கலை. இப்போ எண்ணெயிலே இந்த மசாலாவை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் 1 கிலோ முள்ளங்கி சேர்த்துக்கிறேன். முருங்கைக்காயும் போடுப்பா. இப்போ இந்த காய்க்கு நம்ம ஒரு 2 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு டைம் பல்காக செய்கிறவங்க எப்பயுமே எடுத்தோடனே அதிகமாக உப்பு போட்டுறாதீங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம தேவையான அளவு உப்பு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம டேஸ்ட் பார்த்துக்கலாம். இதை இந்த மசாலாவோட ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடி பிடிச்சிடாமல் நம்ம அடிக்கடி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். முள்ளங்கியோட ஃப்ளேவர் நல்லா கிடைக்கணுங்கிறதுக்காக நான் வேறு மற்ற காய்கறிலாம் இதில் சேர்க்கலை. வெறும் முள்ளங்கி, முருங்கைக்காய், புடலங்காய் மட்டும்தான் நான் இந்த சாம்பாரில் சேர்த்துருக்கேன். நம்மளுக்கு விருப்பம்னா வேறு எந்த காய் வேணாலும் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை அடி பிடிச்சிடாமல் இருக்கிறதுக்கு சும்மா ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி விட்டு நம்ம ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு, இந்த பெரிய அடுப்பில் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் இது வேகட்டும். அப்பப்போ நம்ம எடுத்து கிளறியும் விடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். தட்டு போட்டு மூடி வச்சிடுறேன். இப்போ அப்புறமா நம்ம புளி தண்ணியெல்லாம் சேர்த்துக்கலாம். திறந்து நம்ம கிண்டி விட்டுக்கலாம். இப்போ 5 நிமிஷம் நல்லா இந்த மசாலாவில் வதங்கினதும் ஒரு பெரிய தக்காளி பழ அளவு புளியை கரைச்சி வச்சுருக்கேன். இது சாப்பாடுக்கு ஊற்றிக்கிற சாம்பார் தான். 50 பேருக்கு இது கரெக்டாக இருக்கும். சாம்பாருக்கு எப்பயுமே நம்ம அதிக அளவில் புளி சேர்த்துடக்கூடாது. ஒரு பெரிய தக்காளி பழ அளவு புளி இதுக்கு தாராளமாக இருக்கும் 50 பேருக்கு. இந்த புளி தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம உப்பு குடிச்சு பார்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டெப்பில் நான் 2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன்.
இப்போ வேக வச்ச பருப்பை இந்த மசாலாவோடு சேர்த்துடலாம். சாம்பாருக்கு தேவையான தண்ணியும் சேர்த்துக்கிறேன்.
ஃபைனலாக உப்பு செக் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான இன்னொரு 2 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். நறுக்குன கொத்தமல்லியை தூவி இறக்கிடலாம். சுவையான சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதே அளவில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். 50 பேருக்கு தாராளமாக கரெக்டாக இருக்கும் இந்த சாம்பார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைத்து அன்பான உள்ளங்களுக்கும் எங்கள் அன்பான சலாம்.